அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் யார் அப்படின்னு கேட்டால் என்ன பதில் சொல்வீங்க? நான் ஒரு சராசரி மனுஷன், எனக்கு மற்ற மனுஷங்களுக்கு ஏற்படுற மாதிரி உயர்ந்த தாழ்ந்த சிந்தனைகளும் உணர்வுகளும் எனக்கும் ஏற்படும் அப்படின்னு சொல்வீங்க. ஆனால் ஆன்மீக நூல் என்ன சொல்லுது? நீ ஒரு சராசரி மனுஷன் இல்லை, இன்ப துன்பங்கள்லாம் உனக்கு கிடையாது, மடிந்து போகிற சாதாரண மனிதன் அல்ல நீ, நீ ஒரு ஆன்மா, நீ ஒரு பிரம்மஸ்வரூபம். எல்லாத்துக்கும் மேலே கட்டுப்பட்ட மனிதனா காட்சியளிப்பது வெறும் கனவு தான். அந்த கனவு கலைந்த நிலையில உன்னோட நிஜ சொரூபம் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அட போங்கடா, திருமண தசையெல்லாம் பிரச்சனை, இதுக்கு ஈடு கொடுத்து தான் நம்ம இந்த வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றீங்களா? சரி, ஒரு சின்ன கதை ஒன்று சொல்றாரு பகவத்தையா, கேட்போம். அரண்மனையை ஒட்டி ஒரு கிணறுல தண்ணி ரொம்ப டேஸ்டா இருக்கும். அந்த நாட்டில் இருக்க எல்லா மக்களுமே அந்த கிணத்து தண்ணியை தான் குடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ பக்கத்து நாட்டு எதிரிகள் வந்து அந்த கிணற்றுல ஏதோ ஒரு மருந்து பொடியை கலந்துட்டாங்க. அதனால அந்த தண்ணியை குடிச்ச எல்லாருமே பைத்தியம் ஆயிட்டே வந்தாங்க. மன்னரும் அந்த தண்ணியை குடிக்க விடாம எவ்வளவோ தடுத்து பார்த்தும் எல்லா மக்களும் குடிச்சு பைத்தியமா மாறிட்டாங்க. இப்போ மக்கள்லாம் சேர்ந்து மன்னரை கொல்றதுக்காக அரண்மனையை நோக்கி வந்து கதவை உடைக்கிறாங்க. உடனே மந்திரி என்ன பண்றாரு, ஒரு குவளையில அந்த தண்ணியை கொண்டு வந்து, மன்னரே இதை நீங்க குடிச்சிருங்க, நீங்க குடிக்காட்டினா உங்களையும் கொன்னுருவாங்க, உங்களோட சேர்த்து என்னையும் கொன்னுருவாங்கன்னு சொல்றாரு. உடனே ரெண்டு பேருமே அதை குடிச்சு அவங்களும் பைத்தியமாயிடுறாங்க. இப்போ பைத்தியமான மன்னரை பார்த்தோன்னே மக்கள் எல்லாரும் அவரை ஏத்துக்கிட்டு மன்னர் வாழ்க மந்திரி வாழ்கன்னு கோஷமிடுறாங்க. இப்படி தாங்க நம்ம சுத்தி போட்டி பொறாம பிரச்சனை நிறைய இருக்கு. இப்ப நாமளும் அதோட ஒன்னோட ஒன்னா கலந்துட்டோம். நம்மளும் ஒரு சராசரி மனுஷனா நம்மளை மாத்திக்கிட்டோம். இப்படி மாத்திக்கிட்டு ஆன்ம சொரூபமாக ஆசைப்படுறோம். ஆனா வேதம் என்ன சொல்லுது? உன்னுடைய நெஜ சொரூபம் ஆன்மாதான் அப்படின்னு சொல்லுது. நம்ம நிஜ சொரூபம் ஆன்மாவா இருக்க நம்ம ஒரு அற்ப மனிதனா கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஒருவேளை நம்ம ஆன்ம சொரூபம் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா அதை விட சந்தோஷமான விஷயம் என்ன இருக்க முடியும் சொல்லுங்க? ஏன்னா நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா சிரமங்களும் நம்மளை விட்டு போயிடும், எந்த பிரச்சனையும் நம்மளை வந்து தாக்காது. நான் ஆன்மாதான் அப்படின்னு சொல்றதை கேட்கறதுக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்கு. ஆனால் இது எவ்வளோ தூரம் நடைமுறை சாத்தியம்? வேத சாஸ்திரங்கள் கண்டிப்பாக பொய் சொல்லாது. அப்படின்னா நான் ஆன்மாதான் எப்படி தான் தெரிஞ்சுக்கிறது? அதை தான் நாம் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்த வீடியோக்காண்டி காத்துருங்க.